கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம். அதற்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரான் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழும் பூமியின் மேலும் சகல அதிகாரம் படைத்த இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் இல்லை. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்திலே பாவம், சாபம், மரணம் வந்தது. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதலினாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ரட்சிப்பு, சமாதானம், சந்தோஷம், சாபமெல்லாம் நீங்கி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பரலோக ராஜ்யம் போவதற்கு அவர்தான் வழி. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசரிப்பு கூடாரம், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனை தொழுது கொள்வதற்கு, தேவனோடு வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்க சொன்னார் மோசேயிடத்தில். அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஒரே ஒரு வாசல் தான். அந்த வாசல் வழியாக தானே எல்லாம் போக வேண்டும். அந்த வாசல் வழியாக ஒரு மனிதன் பாவம் செய்யும்போது அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொண்டு போவான். போகும்போது அந்த ஆட்டுக்குட்டி மேலே தலையில் கை வைப்பான். அவன் செய்த பாவத்திற்காக அந்த பாவமெல்லாம் அவன் அந்த ஆட்டுக்குட்டி மேலே இறங்கிவிடும். பிறகு ஆசாரியன் அடிப்பான். அதன் பிறகு தண்ணீர் தொட்டி இருக்கும். அது தண்ணீர் தொட்டி எதற்காக என்றால் இந்த ஆசாரியன் கை கால்கள்லாம் கழுவுவதற்காக. அது மாத்திரமில்லை, ஒரு மனிதன் பாவம் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் ஞானஸ்நானம் எடுப்பதற்காக. அதன் பிறகு அடுத்தது உள்ளே போகும்போது பரிசுத்த ஸ்தலம், அங்கே மேஜை, குத்துவிளக்கு, தூபபீடம். அவன் அப்பத்தை சாப்பிட்டு அவன் ஜெபித்து அந்த உலகத்தில், இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தில் அந்த குத்து விளக்கை போல எரிந்து பிரகாசிப்பதற்காக. அதை தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகும்போது அங்கே உடன்படிக்கை பெட்டி இருக்குது. அங்கே தேவன் இருக்கிற இடம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அன்றைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஆசாரியன் போவான். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நாம் தினந்தோறும் சென்று பிதாவோடு பேச முடியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு சிறுவன் தன்னுடைய பெற்றோர்களோடு அங்கே லண்டனுக்கு போயிருந்தான். அப்போ லண்டனுக்கு போயிருந்த போது நான் லண்டன் அவருடைய நாட்டு இளவரசியை பார்க்க வேண்டும் என்று காத்திருந்தான். அது கதவு அடைக்கப்பட்டிருந்தது. அங்கே பக்கத்தில் உள்ள காவல் அதிகாரி ஒருத்தன்ட்ட போய் கேட்டான், ஐயா, நான் உள்ளே போய் நாட்டு இளவரசரை பார்க்கணும். முடியாதுப்பா, நீ எல்லாம் அங்கெல்லாம் உள்ளே போக முடியாது அப்படின்னு சொன்னார். இந்த காவல்துறையினர் அந்த காவலாளிகிட்ட பேசி கொண்டு இருக்கும்போதே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல டிப்டாப்பாக ட்ரெஸ் அணிந்த ஒரு மனிதன் வந்தார். உடனே என்னப்பா செய்துட்ருக்கேன்? நான் உள்ளே போய் நான் ராணியை பார்க்கணும். அப்படியா? அப்படியா, சரி வா என் கூட வான்னு சொல்லப்போது உடனே அப்படியே முதலாம் காவலை தாண்டி போகும்போது எல்லாரும் சல்யூட் அடித்து அந்த அந்த ஆளை, அந்த டிப்டாப்பான மனிதனை வரவேற்றாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே எல்லாரும் சல்யூட் அடித்து வரவேற்றாங்க. அவர் வேறு யாரும் இல்லை, அந்த நாட்டின் இளவரசியினுடைய மகன், வேல்ஸ் தேசத்து இளவரசன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வானத்தின் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பிதாவாகிய தேவனுக்கு அவர் ஒரு குமாரனாய் இந்த பூமிக்கு அவர் கொடுக்கப்பட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட மனம் திரும்பி அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு நாம் இன்றைக்கு ஒரு தகுதியுடைய பிள்ளைகளாக இருப்பதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய இரத்தத்தினால நாம் கழுவப்பட்டோம், அவருடைய இரத்தத்தினால நீதிமானாக்கப்பட்டோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு அவர் மீண்டும் ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நம்ம பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும். இதை மனதில் கருத்து கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய வருகைக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாய் மாறுறீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எப்படி அந்த சிறு பையனை அந்த இளவரசன் அந்த ராஜா ராணிகிட்ட கூட்டிகிட்டு போனாங்களோ, இன்னைக்கு உங்களையும் என்னையும் பிதா இடத்துல கூட்டிகிட்டு போகிறதுக்கு இயேசு கிறிஸ்து தான் அவர் வழி. அவர் வழியாக பிரவேசிப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய ரத்தத்தால் ஆண்டவரை எங்களெல்லாம் கழுவினீர், எங்களை ஆண்டவர் ரட்சிப்புகளை வழி நடத்தினீர். பரலோக ராஜ்யம் செல்வதற்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவனமாக இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை பாவக்குழியிலிருந்து தூக்கி எடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகள் எல்லாம் சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you everybody. Thank you.